இதாங்க சோலையார் அணை. ஆனால் பெருசுங்க, ரொம்ப நீட்டாக இருக்குது, ரொம்ப பெருசு. எம்மாடி எம்மா போங்க, கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்திட்டாங்க எல்லாம். அங்கே பாருங்க, எல்லாம் ஒவ்வொருத்தரும் வந்து செல்ஃபி ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க. சேம் டைம் பட் நீச்சல். சின்ன பையன் நம்மளுக்கு டாட்டா காமிச்சா நம்ம விட்டுருவோமா? சோலையார் ஆ இங்கே வந்து எகிரி குதிங்கடா உக்காளி. சோலையார் அணை, சோலையார் அணை போலாம்டா. ஏய் டேய் ஃபோட்டோ டேமு டேம் ஓட்டையா இருக்கா? அதுக்கு நான் என்னடா பண்ணுறது? போய் அடிங்கடா ரெண்டு பேரும். உக்காரா போகலாம். ஹேய் உக்காரா நம்ம போகலாம்.
போட்டு போட்டு போட்டு
ஏய் ஏ வரானா இல்லையாடா? உக்காரா நம்ம போகலாம்.
அப்பலாம் நடு கடல இல்ல தப்பு இல்லை.
உக்காரா.
கேரளா உத்தன்பள்ளி போலாமா?